அனைவருக்கும் வணக்கம். J M P Jayam foundation Sai Dharma trust இவங்க மூலமாக வந்து எல்லாரும் உதவிகள் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்களும் யாருக்கு எந்த உதவிகள் பண்ணணும்னாலும் இவங்ககிட்ட கொடுத்து நீங்கள் உதவி பண்ணலாம்.
கேட்டதை கொடுக்கும் அன்பு நிறைந்த கரத்தை கொண்டோமே.
அன்பு கரத்தை கொண்டோமே.
நேசம் என்னும் நிழல் தரும் தெய்வ மரத்தை கண்டோமே.
நிழல் தரும் மரத்தை கண்டோமே.
கண்ணீர் மழையில் நனைந்தால் காக்கும் குடையை கண்டோமே.
நாங்கள் குடையை கண்டோமே.
வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவரே, தெய்வத்தின் வடிவாய் வந்தவரே.
வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவரே, தெய்வத்தின் வடிவாய் வந்தவரே.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சேஷு பேசுகிறேன். கனடாவில் வசிக்கும் ஈழத்தைச் சேர்ந்த உதயகுமார் அவர்கள் வந்து உங்கள் எல்லாருக்கும் இந்த நேரத்தில் எல்லாருக்கும் அரிசி, பாய், தலைகாணி இதெல்லாம் கொடுத்து உபகாரம் பண்ணியிருக்காரு. எங்கே போனாலும் ஏழைகளுக்கு பண்ணுறது மிகப்பெரிய தர்மம். கோடி கோடியாக கொண்டு போய் எங்கெங்கேயோ கொண்டு வர கொட்டுறாங்க. அதெல்லாம் வேண்டாம். ஏழைகளுக்கு கொடுத்தா அது ரொம்ப புண்ணியம். அப்படி கொடுக்க முடியாது, யார் யார் கொடுக்கணும்னு விருப்பப்படுறீங்களோ உங்களால் முடிஞ்சால் நேரடியாக எங்கே வேணாலும் கொடுங்க. அப்படி வேறு யாராவது கொடுக்கணும்னு விருப்பப்பட்டீங்களா, சாய் தர்மா ட்ரஸ்ட் இருக்குது. சாய் தர்மா ட்ரஸ்ட் மூலமாக ஈழத்தை சேர்ந்த உதயகுமார் வந்து உங்கள் எல்லாருக்கும் இந்த உதவியை பண்ணியிருக்காருமா. அவரால் முடிஞ்சது பண்ணியிருக்காரு. இது அவருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு தர்மம் பண்ணுறது ரொம்ப சந்தோஷமான விஷயம். இந்த மாதிரி எல்லாரும் தானம் பண்ணணும், தர்மம் பண்ணணும். சாய் தர்மா ட்ரஸ்ட் வந்து இந்த மாதிரி பல உதவிகள் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப நன்றி உதயகுமார் சார். நீங்கள் தீர்காயுசா நோய் நொடி இல்லாமல் குழந்தை குட்டிகளோட சௌக்கியமாக இருக்கணும். எல்லாரோட சார்பிலும் சேஷு நான் வந்து கடவுளை வேண்டிக்கிறேன். மிகப்பெரிய தர்மம் சார் இது. இந்த நேரத்தில் வந்து இது பண்ணுறது ரொம்ப சந்தோஷம்.
பசியை போக்கும் அமுத சுரபியாய் பார்த்தோம் உங்களையே.
நாங்கள் பார்த்தோம் உங்களையே.
கல்வி சேவைக்கு கலைமகளே இங்கு தந்தாள் தங்களையே.
ஆமாம் தந்தாள் தங்களையே.
மருத்துவ உதவிகள் செய்தே நாளும் காப்பாய் எங்களையே.
என்றும் காப்பாய் எங்களையே.
நல்ல நட்பு என்பது மனிதன் எப்போது தெரிய உண்மையை கற்றுக்கொள்வான்? இது நல்ல நட்பு, இவன் என்னிடம் உண்மையாக இருக்கிறான் அப்படின்றது எப்போ வந்து ஒரு மனிதன் கற்றுக்கொள்வான்?
நல்ல நட்பு வெளியே இல்லை.
நீங்கள் உறவு பாராட்டுறீங்க, நல்ல நட்பாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் பிரித்தியார் எப்படி இருக்கணும்னு அவசியமே இல்லை. அவர்கள் எப்பேற்பட்டவர்களாக இருந்தாலும், எந்த மாதிரி சமுதாயத்தில் அவங்க வாழ்கிறவங்களாக இருந்தாலும், எந்த மாதிரியான தீய எண்ணம் உள்ளவர்களாக இருந்தாலும், நீங்கள் சரியாக இருந்துட்டால் உங்ககிட்ட அவங்க அந்த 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 முகத்தையே கூட காட்ட மாட்டாங்க. அது திருடங்கையில் சாவி கொடுக்குதுன்னே சொல்லி வச்சுருப்பாங்க. நீங்கள் திருடர்கிட்ட சாவி கொடுத்துட்டீங்கன்னா பயம் இல்லாமல் இருக்கலாம். ஏன்னா அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டீங்க. ஒரு மனிதன் நட்பு பாராட்டணும்னா அவன் சரி பண்ணணுமே தவிர எதிராளியை சரி பண்ணவே முடியாது. அவன் சாராயம் கடைக்கு போனால் அவன் பிரச்சனை, அவன் சிகரெட் பிடிச்சா அவன் பிரச்சனை, அவன் மற்ற போதை வஸ்துங்கள்லாம் உபயோகப்படுத்துறான்னா அது அவனுடைய பிரச்சனை. நீ கூட போனால் அவனை கூட பிடிக்கணும்னு ஒன்றும் கட்டாயம் கிடையாது. ஸோ நட்பு அங்கே எதுவும் பிரச்சனை இல்லை, என்கிட்ட தான் இருக்குது. அப்போ நான் வந்து சரியாயிட்டேன்னா, எனக்குள்ள உண்மை இருந்ததுன்னா, நான் இப்படி தான் வாழணும்னு என் ஒழுக்கத்தில் நான் நிலையாக நின்றுட்டேன்னா, நான் யாரை கூட நட்பு பாராட்டலாம். இந்த உலகம் முழுசுமே யாதும் ஊரேன்னு ஒருத்தர் எப்படி சொல்ல முடியும்? நான் சரியாயிட்டா தான் யாதும் ஊரே. ஏன்னா நான் சரியாகணும்னா யாதும் ஊரே கிடையாது. நான் பட்டாயாவுக்கு போயிட்டு கூட சரியாக வரலாம். அங்கே போய் அங்கே இருக்கிற கோயிலெலாம் பார்த்துட்டு, புத்தர் கோயிலெலாம் பார்த்துட்டு, அங்கே இருக்கிற முதலக்கறியெல்லாம் சாப்பிட்டு மற்றபடியெல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். வேறு மாதிரி நோக்கத்துக்கும் போகலாம். ஸோ நட்புன்றது வெளியெல்லாம் இல்லை, எனக்குள்ளே தான். அகத்தில் அழுக்கு இல்லாத ஒரு மனிதன் எந்த மனிதரை கூடவும் நான் நட்பு பாராட்ட முடியும். ஸோ நட்பு பாராட்டுறதுக்குன்னு தனியாலாம் நீங்கள் வந்து வரையறெல்லாம் தேர்ந்தெடுத்து இவர் கூட தான் நான் நட்பு பாராட்டணும்லாம் கிடையாது. எந்த மனிதன் கூடவும் நீங்கள் நட்பு பாராட்டணும். ஏன்னா ஒரு அவனுடைய தீய பழக்கம் உங்களுக்கு ஒட்டும்னா உங்களுடைய நல்ல பழக்கம் அவனுக்கு ஒட்டும் தானே. அப்போ நீங்கள் சரியாக இருந்து அவனை கூட பழகி அந்த மனிதனையும் சரியாக்கலாம் தானே. அதனால் உங்களுக்கு உண்மை புரிஞ்சிச்சுன்னா, உண்மை இதுதான் நிலையானது தான் புரிஞ்சிச்சுன்னு சொன்னால் எந்த மனிதர் கூடவும் பழகி நீங்களும் அந்த மனிதனை உண்மையாக்கலாம். அதனால் நீங்கள் வந்து நட்பு பாராட்டுறதுக்கு ஆள்லாம் தேர்ந்தெடுக்காதீங்க. இவர் அவரெல்லாம் பார்க்காதீங்க. இவர் அவர் என்னென் மீன் அப்படின்லாம் சொல்லி வச்சுருப்பாங்க. எல்லாருக்கும் ஒரு இறை தான். அதனால் நட்பு பாராட்டுறதுக்கு இவங்க இப்படி இருக்கணும், இந்த குலத்தில் இருக்கணும், இந்த சமூக வெற்றி, இந்த சமுதாயத்தை சார்ந்தவங்களாக இருக்கணும், இல்லை பொருளாதாரத்தில் வெற்றி பெற்றவராக இருக்கணும், படித்தவராக இருக்கணும் அப்படிலாம் இல்லை. எல்லாரும் கூடவும் நீங்கள் நட்பு பாராட்டலாம்.
முன்ஜென்ம பாவங்களுக்கு இந்த பிறவியில தண்டனைன்னு சொல்றாங்களே, ஏன் அந்த பிறவிலே தண்டனை கொடுக்கறது இல்ல?
தண்டனையே உடனே கொடுக்கறதில்லை. இங்கே இப்போ நம்ம நடைமுறை வாழ்க்கத்திலே நீங்கள் பார்க்கலாம். ஒரு ஒரு குற்றவாளின்னா அவரை பிடிச்சின்னு போய் எஃப்ஐஆர் போட்டு அதுக்கு ஒரு பத்து நாள் மூணு நாள் இல்லை இருபது நாள் ஆக்கி அதுக்கப்புறமா நீதிமன்றத்துக்கு போயிட்டு அவர் பதினஞ்சு நாள் நீதிமன்றம் காவலை வச்சு அப்புறமா விசாரணை பேரில் அவருக்கு வாய்தா கொடுத்து கொடுத்து ஒரு ஆறு வருஷம் பொறுத்தெல்லாம் தண்டனை கொடுப்பாங்க. இப்போ அண்மையிலே இப்போ ஒரு அமைச்சருக்கு வந்து தண்டனை கொடுத்துக்கிறாங்கன்னு சொன்னால் எப்போவோ எடுக்கப்பட்ட கேஸு இப்போ தான் கொடுத்துக்கிறாங்க. தண்டனை கூட ஒரு மாதம் தள்ளி வச்சுக்கிறாங்க, அதுக்கப்புறமா நீங்கள் தண்டனை அனுபவிச்சுக்கலான்ட்டு. ஸோ இங்கே சராசரி மனுஷனே வந்து ஏன் வாய்ப்பு கொடுக்குறான்னா திருந்துவானா மாறுவானா எதனா பண்ணுவானான்ட்டு. அப்போ நம்ம படைத்த பேராற்றல் அல்லது கடவுள் நமக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுக்குது.
வாழ்வானா? போகிற காலங்களில் சரியாயிடுவானா? ஒரு கால் அவனை அவனே கிரகிச்சுப்பானா? அவனுக்கு அவனே பேசி சரியாயிடுவானா? மனிதனுக்கு மட்டுமா சுயமாக பேசுறதுக்கான சக்தியை கொடுத்துருக்குது, சுயமாக எல்லா வேலையும் செய்யறதுக்கான சக்தியும் கடவுள் கொடுத்துருக்குது. மற்ற எந்த ஜீவராசிக்கும் இல்லாத ஒரு அறிவு நமக்கு ஏன் கொடுத்துருக்குதுன்னா, நமக்கு சுதந்திரம் இருக்குது, ஆனால் அதில் ஆபத்தும் இருக்குது. அறிவே யமனாகவும் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீ அவன் அறிவை கொண்டு செயல்படுறதுனால என்னைக்காச்சும் மாறிடுவானோன்னு நினைக்கிது. உண்மையாக அப்படி தானே? இன்றைக்கி நான் கெட்டவனாக இருக்கிற நீங்கள் பேசும்போது நான் நல்லவனாக மாறிடலாம். இப்போ சரின்னு தெரியுது எனக்கு நாளைக்கு தவறாகவும், நாளைக்கு சரின்னு தெ இன்றைக்கி தவறாக தெரியுது நாளைக்கு சரியாகவும் மாறுது. அப்போ என்றைக்குனாலும் மாறுவானான்னு கடைசி வரைக்கும் வாய்ப்பு பண்ணுது. கடைசி வரைக்கும் நீங்கள் மாறாமே போயிடுறீங்க. சரி அடுத்த ஜென்மத்தில் பார்த்துக்கலாம் வாய்ப்பு வச்சிருந்து காத்திருந்து, கடவுள்லாம் தனியாக நூல்லாம் வச்சு நாங்கள்லாம் எழுதினு இல்லை, எல்லாமே இன்பில்டு உங்களுக்குள்ளே தான், ஃப்ளாஷ் மெமரியாக உங்களுக்குள்ளே இருக்கும் வெளிச்சத்தில். அது நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது திரும்ப இன்னொரு ஜென்மம் எடுக்கும்போது அவங்களுக்குள்ளே வந்து ஃப்ளாஷ் மெமரி திரும்ப வெளியே வரும். அதனால் உங்களை நீங்களே தண்டிச்சுப்பீங்க, வேறு யாரெல்லாம் தண்டிக்க மாட்டாங்க. கடவுள்லாம் தண்டிக்கிறது இல்லை. உங்களுக்கே தோணும், எனக்கு கல்யாணம் பண்ணியாமல் விட்டு ஓடிடலாம், கரிமீன்லாம் சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்க வேணாம், ஒரு கோமணம் மட்டும் கட்டின்னு குளிரில் நனையலாம் அப்படின்லாம் தோணும். அதெல்லாம் நீங்களே பண்ண பாவம், அதுக்கேற்ற மாதிரி தான் நீங்கள் வாழ்வீங்க. ஸோ முன்ஜென்மம் பின் ஜென்மம் எல்லாமே நான் செஞ்ச கர்மத்தினால் ஆனதுன்னா, நான் சரியாக செஞ்சால் அதை சரியாகவும் பண்ணலாம். நான் தெரியாமல் ஒருத்தருக்கு துரோகம் செய்யறதுக்காக விஷம் கலந்துட்டேன், என் மனசு மாறி போய் அந்த விஷத்தை எடுத்து திரும்ப நான் கீழே ஊற்றிடலாம், அந்த மனிதனுக்கு விஷம் கொடுக்காம ஆக்கிடலாம். இல்லை விஷமுறிவுக்காக நானே கூட முயற்சி செஞ்சு அந்த விஷமுறிவும் கூட செய்யலாம். அது வரைக்கும் வாய்ப்பு, அதுக்கு அது வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. ஒரு மனிதன் எந்த நேரத்தினாலும் மாறலாம், ஆபத்தானவன். ஒரு மனிதன் கெட்டவனாக மாற முடியும்னா ஒரு மனிதன் நல்லவனாகவும் மாற முடியும். எவ்வளோ மோசமான சூழ்நிலையில் இருந்தாலும் திடீர்னு ஒரு நாள் அவன் நல்லவனாக மாறிடலாம். அதனால் கடவுள் வாய்ப்பு வாய்ப்பு கொடுக்குது, உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுக்குது. அதனால் நீங்கள் ஜென்மத்தில் வந்ததெல்லாம் இல்லை, நமக்கு தான் ஜென்மம்லாம், கணக்கெல்லாம் நமக்கு தான், இன்னைக்கு நாளைக்கெல்லாம். அதுக்கு ஒட்டு மொத்தமாக ஒன்று தான் அதுக்குள்ளே நடக்கிற எல்லா சம்பவமும். நாமம் காலம் பிரித்து போன ஜென்மம் இந்த ஜென்மம் அடுத்த ஜென்மம்னு சொல்லினுக்கிறோம். குழந்தையிலேருந்து சாகுற வரைக்கும் நம்ம ஒரே ஆள் தான். ஆனால் பார்க்குறவங்க தான் மாறுறாங்க. உங்களை குழந்தையாக பார்க்கலாம், இல்லை வாலிபமான ஒரு பெண்ணாக பார்க்கலாம், மனநிலையை பொறுத்து தான் இருக்குது. ஆனால் நீங்கள் எப்போதும் ஒரே ஆள் தான், உடம்பு மட்டும்தான் மாறிடுது. அது மாதிரி இந்த காலத்தில் நம்ம எங்கேயோ வந்தோம் போனோம் செஞ்சுன்னு இருக்கிறோம். செஞ்சப்பட்ட குற்றத்துக்கு ஏற்றபடி தண்டனை எப்போ இருந்தாலும் உண்டு. ஒரு காலம் நான் திருந்திட்டா அதுக்கு நான் பிராயச்சித்தமாக வேறு ஏதாச்சும் செய்யும்போது சரியாயிடலாம்.
Sai Dharma Trust, J M P Jayam Foundation மற்றும் உலகெங்கும் உள்ள ஆன்மீக அன்பர்கள், கொடையாளர்கள் இணைந்து பல்வேறு ஆன்மீக பணிகளையும் ஏழைகள், இயலாதவர்கள், அனாதை ஆசிரமங்கள், வாயில்லா ஜீவராசிகள், இயற்கை அனர்த்தங்கள் என பல்வேறு உதவிகளை தங்களின் மூலம் செய்து வருகின்றது. பல வருடங்களாக தொடர்ந்து வரும் இத்தொண்டு மூலம் மனித மாச்சரியங்களுக்கு அப்பாற்பட்டு தங்களை சுற்றி உள்ளவர்களை காப்பாற்ற வேண்டும் என்ற தெய்வ நிலையே உங்களையும் எங்களையும் காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது. இருப்பவர்கள் இல்லாதவர்களுக்கு இறங்கி கடவுளாக மாற சாய் தர்மா கேட்டுக்கொள்கிறது. நன்றி. ஆத்ம வணக்கம்.
கேட்டதை கொடுக்கும் அன்பு நிறைந்த கரத்தை கொண்டோமே.
அன்பு கரத்தை கொண்டோமே.
நேசம் என்னும் நிழல் தரும் தெய்வ மரத்தை கண்டோமே.
நிழல் தரும் மரத்தை கண்டோமே.
கண்ணீர் மழையில் நனைந்தால் காக்கும் குடையை கண்டோமே.
நாங்கள் குடையை கண்டோமே.
வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவரே, தெய்வத்தின் வடிவாய் வந்தவரே,
வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவரே, தெய்வத்தின் வடிவாய் வந்தவரே,
பசியை போக்கும் அமுத சுரபியாய் பார்த்தோம் உங்களையே.
நாங்கள் பார்த்தோம் உங்களையே.
கல்வி சேவைக்கு கலைமகளே இங்கு தந்தாள் தங்களையே.
ஆமாம் தந்தாள் தங்களையே.
மருத்துவ உதவிகள் செய்தே நாளும் காப்பாய் எங்களையே.
என்றும் காப்பாய் எங்களையே.